வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூடவே அந்த வெள்ளைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடிக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கூடிய இந்த JCP த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க இரண்டு ஊனர்களில் வண்டியினுடைய ஆர்சி புக் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த JCP வண்டி தேவைப்படும் ஜெசிபி காரன் நேரில் சென்று வண்டியினுடைய இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக்கப் பண்ணிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனல தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்புன்னு இந்த சேனல் எபோட் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறக்கும் விற்கறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க வண்டி பார்த்தீங்கன்னா முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜெர்சி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க நான்கு டேர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருந்துட்டுருக்கூடிய வண்டிங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்டிங்க எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸு நல்ல நிலையில் இருக்குதுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸும் நல்ல நிலையில் இருக்குங்க வண்டியினுடைய கேரேஜ் கேரேஜி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருந்துகிட்ருக்கூடிய ஜேசி பண்ணிங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்து நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமினுடைய பின்னு புஸ்து நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு பூம்லே எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிரக எதுவுமே இருக்காதுங்க வண்டி பார்த்திங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் தரமான மெயின்டெனன்ஸில் ஓடிய வண்டிங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி ஓட்டினீங்கன்னாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரிசு உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸ்து தே மனம் நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்ததுனா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னர் த்ரெட் அவுட் திருடு இரண்டுமே ஜாம சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாமிச்சுனா இரண்டுமே மாத்திரமாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலை வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்க்க வேண்டிய பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெஸ்சிபி கார் நெல் சென்று பேசும்போது கட்டாயமா வேலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜெசிபி வண்டி கார்டத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கார் இந்த ஜெசிபி டிக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்